அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை புவியெல்லாம் வியப்புறு திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளிநிலை வேநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்த அழிபற விளக்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியில் சக்திகள் வியப்புறு சாத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்தது பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்தது பற்பல அழிதர வைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிட உயிரியல் வேத்தியல் சேர்த்தியல் அழிவர வைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிலில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு ஒடுகடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி.
The person you are speaking with.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்புற அமைத்த அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடைமுதல் அணுவால் அக்கமனம் அகப்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புனர்புன அதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருட்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி.
எத்தனை கொடுத்தாரு?
நீர்மேல் நெருப்பும் நீர் பின்மேல் உயிர்ப்பும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வடிவு படிக்கிறியாமா?
லைன் எத்தனாவது லைனு?
521மா.
551.
500
21.
51.
கருதக நடுவோடு.
561ஆ?
21.
கருது அக நடுவொடு கடை அணைந்த அகமுதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவொடு தலை அணைந்த அகக்கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறக்கடை அணைந்து அகப்புறமுதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறத்தலை அணைந்த அகப்புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவே அகமற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவே அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவே அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடைமுதல் புனர்பால் புறப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடைமுதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அணைவாள் அக்கணம் அகத்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புனர்பதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் மானர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிட புவியும் மறிப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்புமேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படனமா பூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியிடையே உரைகரு பகுதி அயர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்தநல் வெளியை துரிசிறு பரிவொளி அத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரவெளி அதனை பரம்பரை வெளியில் அரசுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரம்பரை வெளியை பராபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பராபர வெளியை பகற்பெரு வெளியில் அறாவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பெருவெளி அதை பெருஞ்செவ் வெளியில் அருளுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசறு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளி எல்லாம் இலங்க அண்டங்கள் அவ்வையின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள்திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழிச்ச செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுகற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடு தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபற வகுத்த அருட்பெருஜோதி. இந்துவாம் சக்தியை விந்தின் அண்டங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஜோதி. ஓங்கார சக்திகள் ஊற்று அண்டங்களை அங்காங்கு அமைத்த அருட்பெருஜோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஜோதி. நாதமாம் பிரமம் நாத அண்டங்களும் ஆதார வகுத்த அருட்பெருஜோதி.
பகற்பரா சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வகை அண்டம் உளப்பில எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மங்கையர்க்கரசி அம்மா படிக்கிறீங்களாம்மா?
வாடிமா.
611மா.
நீங்க படிங்கம்மா,
கடல் வகை.
நீங்க படிங்கம்மா, நான் எடுத்துடுறேன் அதுக்குள்ள.
ஆ.
அளவில் கடல் வகை கங்கில கரையில் அளவில வகுத்த அருட்பெரும் ஜோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலைவுற அடலினில் அமைத்த அருட்பெரும் ஜோதி. கடல்களும் மலைகளும் சதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. கடலில் பலவளம் கணித்து அதில் பல்வுயிர் அறவுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மலையினை பல்வளம் வகுத்து அதில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
ஒன்றியில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடிபல் கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
விளைவியல் அனைத்தும் வித்திடை அடங்க அளவு செய்து அமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்தும் பதமும் விளைவுகருக்கும் மத்தல் அமைத்த வித்திடை முளையிடை விளைவும் அத்தகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திறம் வகுத்த அருட்பெரும் ஜோதி. விளைவினுள் விளைவும் விளைவதில் விளைவும் விளைவுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
முளையதில் முளையும் முளையினில் முளையும் அலைதர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமிதற் பதமும் பதத்தினில் பதமும் அதிர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றன வகுத்த அருட்பெருஞ்சோதி. உள்நிலை உறுப்பியல் புதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உறவில் உறவும் உறவினில் பகையும் அரண் உற வகுத்த அருட்பெருஜோதி. பகையில் பகையும் பகையில் உறவும் பகை உற வகுத்த அருட்பெருஜோதி. பாதி முழுதும் பதி செய்யும் அந்தம் ஆதியும் வகுத்த அருட்பெருஜோதி. துணையும் நிமித்தமும் துலகத்தில் அதுவும் அணை உற வகுத்த அருட்பெருஜோதி. உருவதில் உருவம் உருவில் உருவம் அருள் உற அமைத்த அருட்பெருஜோதி.
அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கழை முதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகை பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அடியினுள் அடியாம் அடியிடை அடியாம் அடிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினுள் நடுவாம் நடுவதில் நடுவாம் அடர்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
முடியினுள் முடியும் முடியினில் முடியும் அடர்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அகப்புற காக்க அதற்கவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்பூ புறத்தில் புனையுருவாக்கிட அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புறப்பூ அகப்புற உறுப்பியற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பாரிடை வேர்வையில் பையிடை முட்டையில் ஆறுயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில் ஆற்றலுள்ள ஆறுயிர் திரள் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் ஆணினில் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பெண் திரள் புறத்தும் ஆண் திரள் அகத்தும் அண்டுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் மானியல் அறிவும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவிலும் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உணர்கரும் உயிர் உள உடல் உள உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓ உற ஏழு வகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வையில் ஐப்பெற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தாய்க்கரு பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பையினும் முழு உயிர் திறன்களையும் அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம்பெற உயிர்வகை நீள்குழு அனைத்தும் அலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேர் உரு உதித்த மிகு உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
முதலூறு உயிர் உடல் கொடுவகை அடல்உற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவகை செயல்களின் உயிர்களை அசுவர காத்தருள் அருட்பெரும் ஜோதி. உயிர் உறும் உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெரும் ஜோதி. பாடிரும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. முச்சுடா அதியால் எச்சகை உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
வான்முகில் சக்தியால் மழைபொழி வித்துயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்புறு சக்தியால் எழில்மழை பொழிவித் அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டப் புறப்புற அமுதம் பொழிந்துயிர் அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித் தாவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
அகப்புற அமுதலி தைவர ஆதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருமுக அமுதால் சக்தி சித்தர்களை அருளின்றி காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் நிதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சோகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமற்காக்கும் அருட்பெருஞ்சோதி.
கலையறிவு அளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடைய நிகழ்ச்சியால் மிகுமுயிர் அனைத்தையும் அடைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. துன்பளித்து ஆங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. கரணேந்தியத்தால் களிப்புற உயிர்களை அரணேந்து அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகைய உயிர் எண்ணின உயிர்க்கு அத்தகைய அளித்தருள் அருட்பெருஞ்சோதி.
எப்படிய உயிர் எண்ணினா உயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எங்காத உயிர் திரள் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. சொல்லுரு மசுத்த தொல்லுயிர் அவ்வகையால் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தம் அசுத்தம் தோயிர் கிருமையின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வாய்ந்திடும் சுத்த வகையிற் கூர்மையின் ஆய்ந்துர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டத் துரிசையும் அகிலத் துரிசையும் அண்டற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டத் துரிசையும் பேருயிர் துரிசையும் அண்டற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருரு மாயையின் உருவிரிவனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருரு இருவினை உருவிரிவனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
காம புடைப்போர் கண் தொடர் வகை ஆமர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. பொங்குரு வெகுளி புடைப்பெல்லாம் அங்கரு அடக்கும் அருட்பெரும் ஜோதி. மலம்புரை மோகமும் மற்றமும் ஆங்கங்கு அனம்பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி. வடுவுரம் வசத்து வாதனை அனைத்தையும் அடப்புற அடக்கும் அருட்பெரும் ஜோதி. சுத்தமும் அசுத்தமும் தோயந்தவா துணைகளை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி.
நால்வயிற் துரிசும் நன்னுயிர் ஆதியில் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிற் படைப்பும் நால்வயிற் காப்பும் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிடத் திருமையின் முன்னிய தொழில்களை ஆவிடத் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்மையின் நுண்ணிய தொழில்களை ஆவிடம் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
சுத்தமா நிலையில் சூழுறு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி. கரவின்மா மாயை கரும்பெரு திரையால் அரசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. செம்மை திரையால் சித்துரு விரிவை அருமை மறைக்கும் அருட்பெரும் ஜோதி.
பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடைய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரம் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
திரைமறைப்பெல்லாம் தீர்ந்து ஆங்காங்கே அருவுரு காட்டும் அருட்பெருஜோதி. தோட்டமாமாயை தொடர்பு தருளின் ஆற்றலை காட்டும் அருட்பெருஜோதி. சுத்தமாமாயை தொடர்பு தருளை அத்தகை காட்டும் அருட்பெருஜோதி. இணைத்தும் மானு முதல் எல்லாம் தவிர்த்து அனுகிரகம் புரிய அருட்பெருஜோதி. இடைய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைவுற திருட்டும் அருட்பெருஜோதி.
சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினில் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மறந்தன வருவித்தாங்கே அறத்தோடு திரட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் இன்புறு ஆங்கே அவ்வகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின்பம் அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்துற திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சத்தர்கள் மறைப்பதை தவிர்த்துவ என்பும் அத்தகை தெருத்தோன் அருட்பெரும் ஜோதி. படைக்கும் தலைவர்கள் கற்பல கோடியை அடைப்புற படைக்கும் அருட்பெரும் ஜோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல கோடியை ஆக்குற காக்கும் அருட்பெரும் ஜோதி. அடைக்கும் தலைவர்கள் அளவிரல் தம்மையும் அடற்பர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடியை அதனோடு மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. தெருத்தும் தலைவர்கள் சோற்பல கேடியை அருள்திறம் தெருத்தும் அருட்பெரும் ஜோதி.
ஐந்தொழில் ஆதிசை ஐவர் ஆதிகளை ஐந்தொழில் ஆதிசை அருட்பெருஞ்சோதி இறந்தவரெல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி செத்தவரெல்லாம் சிரித்தாங் எழுதிரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி இறந்தவர் எழுக என்று எண்ணி ஆங்கு எழுப்பிட அருந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
செத்தவர் எழுக என்று செப்பியாங்கு எழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. சித்தெல்லாம் வல்ல திறனத்தினக்கே அத்தனென்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றில் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றில் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றில் ஒன்றுக ஒன்றில் ஒன்றல ஒன்றற ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே.
களங்கனைத்துலகம் களிப்புற மெய்நெறி விளங்க என்னுள்ளே விளங்குமை பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமைமை பொருளே. எரிநிலை மிசையே இன்புரு ஆகி வழிநிலை நீக்கி வைங்குமை பொருளே. நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமயம் ஆகி திகழுமை பொருள். ஏகாதச நிலை யாததி நடுவே ஏகாதனமிசை இருந்தமை பொருளே.
திரையோ தசைவெளி சிவவெளி நடுவே வரையோ தர சுவை வாழ்க்கை மெய் பொருளே. ஈரென்னா இளைய மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்து ஆங்காங்கே எல்லாமாகி இலங்கும் மெய் பொருளே. மனதில் பொருந்தா வானோடு வானாய் அனாதி உன்னதாய் அமர்ந்த மெய் பொருளே. தானோடு தானாய் தானே தானாய் ஓனில் விளக்கும் ஒரு தனி பொருளே.
அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே. இயல்பினும் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருளே. அருவினில் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒரு பரம்பொருளே. அலகில்லா சித்தாய் அதுநிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருளே. பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமை விளங்கும் ஒரு தனி பொருளே.
சித்திகள் அற்புத நான்கேழு கோடியும் விளங்க குலமை பொருளே. கூட்டுரு சித்திகள் கோடி பல கோடியும் ஆட்டுரை விளங்கும் அறம் பொருள் பொருளே. அறிவுரை சித்திகள் அனைத்து கோடிகளும் பிரிவரை விளக்கும் பெரும் தனிப்பொருளே. வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய் தளரும் அரும்பொருள் பொருளே. பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றுருள் ஆற்றல் செய் தனிப்பொருளே.
பரத்தினில் பரமே பரத்தின் மேல் பரமே பரத்தினுள் பரமே பரம்பரம் பரமே பரம்பெரும் பரமே பரம் தரும் பரமே பரம்பதம் பரமே பரம் சிதம்பரமே பரம்புகழ் பரமே பரம்பகற் பரமே பரம் சுக பரமே பரம் சிவ பரமே பரங்கொள் சிற்பரமே பரம் செய் தற்பரமே தரங்கொள் பொற்பரமே தனிப்பெரும் பரமே பரம்பரா பரமே வனம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே.
சத்திய பதமே சத்துவ பதமே நிற்குண பதமே நிற்குண பதமே தத்துவ பதமே தற்பதம் பதமே சித்துரு பதமே சிற்றுக்கு பதமே தம்பர பதமே தனிசுக பதமே அம்பர பதமே அருள்பெரும் பதமே தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தர பதமே நவந்தர பதமே நடந்தர பதமே சிவந்தர பதமே சிவசிவ பதமே
பிரம்மமே கதியே பிரம்மமே பதியே பிரம்ம நிற்குணமே பிரம்ம சிற்குணமே பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசையுறும் பரமமே பரம பதந்தரும் சிவமே. அவனோடு அவளாய் அதுவாய் அளவாய் நவமான நமிசை நன்னிய சிவமே. எம்பொருளாகி எமக்கு அருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே. ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனும் ஒரு திருநிலை மேவிய சிவமே சிவமே.
மெய்வித்து அழியா வேறுவெளி நடு ஒரு தெய்வ பதியாம் சிவமே சிவமே. குறைதவித்து எனக்கு பொன்முடி சூட்டி திறமுற நாட்டிய சிவமே சிவமே. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வம் அளித்த சிவமே சிவமே. அருளுமதனக்கே அனைத்தருள் நெறிவாய் தெருள் வளர்க்கும் சிவமே சிவமே. சத்தெல்லாம் ஆகி தானோடு தானாம் சித்தெல்லாம் வல்லதோர் திருவர் சிவமே.
எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சிவமே. யாரே எண்ணினும் இரங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. பொய்நெறி அனைத்தும் புகுந்தா தெனையருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே. கொல்லா நெறியே குருவரல் நெறியென பல்கால் எனக்கு பகன்றமே சிவமே. உயிருள் உயிரில் பொதுவின் உளம்பட நோக்குக செவ்விரெல்லாம் விடுகெனச் செப்பிய சிவமே.
பொதுவில்
பயிர்ப்புற கரண பரிசுகள் பற்புல உயிர் ஒன்றென உரைத்த மெய்ச்சிவமே. உயிருள்ளா உயிரெல்லாம் என்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நிலம் பருவென்றே உரைக்கும் மெய்ச்சிவமே. இயல் அருள் ஒளி அருள் எகத்தே சத்தினாம் உயிர் ஒளிக்கான் என்றுரைத்த மெய்ச்சிவமே. அருளலாது அனவும் அசைந்திடாத அதனால் அருள்நலம் பரிவுகென்ற அறைந்த மெய்ச்சிவமே. அருளின் எல்லாம் ஆங்கும் மீது உன்னை அருளுற முயல்குவென்று அருளிய சிவமே.
அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெல்லாம் இருள்நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அருள்பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்தமெய்ச் சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருஞ்சுகம் அருட்சுகம் பிற என வகுத்தமெய்ச் சிவமே. அருட்பேறதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருட்பேறு அறுக்கும் என்று இயம்பிய சிவமே.
அம்மா நீங்க கண்டினியூ பண்ணுங்கம்மா சீத்தம்மா.
அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தென புகன்றமை சிவமே. அருளறியார் தம்மை அறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்றமை சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென புகன்றமை சிவமே. அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு அருள் பெற முயலுகின்ற அருளிய சிவமே. அருளே நம் இயல் அருளே நம் ஒரு அருளே நம் வடிவம் என்ற சிவமே.
அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம்மதாம் என்ற சேமே. அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நாம் நம் குணமாம் என்ற சேமே. அருளே நம்பதி அருளே நம் பதம் அருளே நம்மிடமாம் என்ற சேமே.
நம் துணை அருளே நாம் தொழில் அருளே நாம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே.
அருளே நம் குலம் அருளே நம்மினம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருளமுதுண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருளரசு ஏற்றி நின்று அருளிய சிவமே. உள்ளகத்தமர்ந்த உயிரினில் கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளர்ச்சிவபதியே.
நிகரில்லை என்பர் இளைஞர் வர்க்கத்தென தகவொடு தாக்கும் தனி சிவப்பதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தன்னிலனை சக்தியின் ஆக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டரங்க அருட்பெரும் பொருளே என் வகை என் கைவரை புரிந்த தனிசிவ பதியே. துன்பம் தொலைந்தருள் ஜோதியுள் நிறைந்த இன்பம் எனக்கருள் எழில் சிவபதியே. சித்தமும் வாக்கமும் சொல்லா பெருநிலை ஒத்தொரு தேற்றிய ஒரு சிவபதியே.
கையறை கடிந்து எனைத் தேற்றி வையமேல் வைத்த மாசிவ பதியே. இன்புறச் சிறியேன் எண்ணுதோர் எண்ணுதோர் அன்பொடு என் கண்ணுறும் அருட்சிவ பதியே. பிழையெலாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெலாம் பொழிந்து உளசிவ பதியே. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குருசிவ பதியே. பரமுடன் அபரம் பகர்நிலை இவையெனத் திறமுற அருளிய திருவருட் குருவே.
மதிநிலை இரவியின் வளர்நிலை அனலின் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சர்க்குருவே. கணநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுற தெரிந்து உட்குலவு சர்க்குருவே. பதிநிலை பசுநிலை பாசநிலை எல்லாம் மதியுற தெரித்து உள்வயங்கு சர்க்குருவே. பிரம்ம ரகசியம் பேசி என்னுடத்தே தரமுற விளங்கும் சாத்த சர்க்குருவே. பரம ரகசியம் பகந்து எனதுடத்தே வரமுற வளர்த்து வயங்கு சர்க்குருவே.
சிவரகசியம் எல்லாம் தெரிவித்தெனக்கு நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சத்தியல் அனைத்தும் சேத்தியல் முழுவதும் அத்தகை தெரித்த அரு சிவகுருவே. அறிவை எல்லாம் அறிவித்தென்னுள் பிரிவர விளங்கும் பெரிய சத்குருவே. கேட்பவை எல்லாம் கேட்பித்தேன் உள்ளே வேர்க்கேன் விளங்கும் விமல சத்குருவே. காண்பவை எல்லாம் காட்டிவித்து எனக்கு மாண்பதம் அளித்த வயங்கு சத்குருவே.
செய்பவை எல்லாம் செய்வித்தெனக்கே உய்பவை அளித்தன ஓங்கு சத்குருவே. உண்பவை எல்லாம் உண்ணுவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சத்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தும் மெய்த்தகை அளித்தன விளங்கு சத்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என வைத்த சத்குருவே.
சீருரை அருளும் தேசுர ஐயா என்னை பெற்ற நற்றாயே. பொருந்திய அற்பெரும் போகமே உனக்கென பொருந்தியார்கள் எனை பெற்ற நற்றாயே. ஆன்ற சன்மார்க்கம் அணித்தர எத்தனைதான் ஈந்தமுத அளித்த இனிய நாருளே. பசித்தோர் தோறும் என்பால் அடைத்த அருளால் பசித்தமுறு அருள்புரி வாய்மை நாற்றிய தளர்ந்தோர் ஓடுவின் சார்பனை தன்னை உளந்தொளிர் வித்த ஒருமை நற்றாயே.
அருளமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாயே. இயலமுதே முதல் எழுவகை அமுதமும் முயலுற எனக்கருள் புரிய நற்றாயே. நண்புறு மின்வகை நவவகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடைத்தாயே. மற்றுள அமுத வகையெல்லாம் எனக்கே ஒற்றுண வளித்தருள் ஓங்கு நற்றாயே. கலக்கமும் அச்சமும் கடிந்தெனதுளத்தே அளப்பனம் தவிர்த்தருள் அன்புடைத்தாயே.
துய்ப்பினில் அனைத்தும் சுகம் பெற அளித்தனக்கு எய்ப்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாயே. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்து தயவுடை தாயே. சத்தினி பாதம் தனியளித்து என்னை மேல் வைத்த முதலித்த மரபுடை தாயே. சக்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்தனது எவள் செய் சித்தி அளித்த தெய்வ நற்றாயே. தன்னிகர் இல்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றி இனிய நற்றாயே.
வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அளித்தளித்த இன்பு என்புட தாயே. என் அகத்தோடு புறத்து என்னை என் ஆண்டும் கண்ணென காக்கும் கருணை நற்றாயே. இன்னொரு முதலித்து இரவா திறன் புரிந்து என்னை வளர்த்திடும் என்புட தாயே. என்னுடல் என் உயிர் என் அறிவு எல்லாம் கண்ணன்றாக்கிய தயவுடை தாயே. தெரியா வகையில் சிறியேன் தலைந்த தரியாதடைந்த தயவுடை தாயே.
சினமுதல் அனைத்தையும் தீந்தென நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே. தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. துன்பெல்லாம் தவிர்த்து அன்பெல்லாம் நிரப்பி இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே. எல்லா நன்மையும் என்றெனக்கு அளித்த எல்லாம் வலசி தென் தனி தந்தையே. ஞாயிற்கடையே நலம் பெற காட்டி தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே.
அறிவிலா பருவத்து அறிவெனக்கு அளித்த பிரிவில்லாது அமர்ந்த பேருள் தந்தையே. புன்னிகர் இல்லதே பொருத்தி இவன் அடைந்த தண்ணீர்கர் இல்லாத தனிப்பெரும் தந்தையே. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த அருட்சோதி சகத்தினில் எனக்கே தந்த மெய் தந்தையே. இணையிலா களிப்புற இருந்தருள் எனக்கே துணை அறி சென்னையில் சூட்டிய சந்தையே. ஆதி அறியா அரசு ராட்டியில் ஜோதிமா மகரம் சூட்டிய தந்தையே. ஏற்றிரண்டு அறிவுக்கு எனைத்தனி ஏற்றி பட்டி மன்றத்தில் பத்தி மெய் தந்தையே.
தங்கோல் அளவது தந்தருட் ஜோதி செங்கோல் செலுத்தெனச் செப்பிய தந்தையே. தன்பொருள் அனைத்தையும் தன்னரசாட்சியில் என் பொருளாக்கிய எந்தனித் தந்தையே. தன் வடிவனைத்தையும் தன்னரசாட்சியில் என் வடிவாக்கிய என்றனித் தந்தையே. தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என்றனித் தந்தையே.
என்வசமாக்கி தத்துவம் அனைத்தும் என்வசமாக்கி என்னுயிர் தந்தையே. தன் கையில் பிடித்த தனியருள் ஜோதியில் என் கையில் கொடுத்த எந்தனி தந்தையே. தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. தன் இயல் என் இயல் தொன் செயல் என் செயல் என்னை இயற்றிய எந்தனி தந்தையே. தன் உரு என் உரு தன் உரை என் உரை என்னை இயற்றிய எந்தனி தந்தையே.
சதுர பேரருள் தனிப்பெரும் தலைவனென்று எதிரற்று ஓங்கி என்னுடைய தந்தையே. மனவா கரியா வரப்பினில் எனக்கே இனவா கருளிய என்னுயிர் தந்தையே. உணர்ந்துணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணந்திட எனக்கே அருளிய தந்தையே. துரிய வாழ்வுடனே சுகபூரணம் எனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனி தந்தையே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த பேரளித்து ஆண்ட பெருந்தகை தந்தையே.
எவ்வகை திறத்தும் வெய்து கரிதாம் அவ்வைய நிலை என கழித்த நல் தந்தையே, இனி பிறவா நெறி என கழித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே, பட்டையந்து அஞ்சிய பரிவு அண்ணனை என்று சற்று மஞ்சே என தாங்கிய துணையே, தளர்ந்த தருணம் என் தளர்வெல்லாம் தவிர்த்து உள் கிழித்திட எனக்கு கிடைத்த மெய்த்துணையே, துறை இது வழி இது துணிவிது நீ செய்யும் முறை இது எனவே மொழிந்த மெய்த்துணையே.
எங்குரு தீமையும் எனைத்தொடராவகை கங்குலும் பகலும் மெய்க்காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டிருந்தருள் புரி என்னுயிர் துணையே. இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமே துணையே. அயர்வர எனக்கே அருள் துணையாகி உயிரினில் சிறந்த ஒருமை என் நட்பே. அன்பினில் கலந்து என் அறிவினில் பயிற்றிய இன்பினில் அணைத்தன இன்னுயிர் நட்பே.
நான் புரிவேன் எல்லாம் தன் புரிந்து எனக்கே வான்பதம் அளிக்க வாய்ந்த நல் நட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுரை நெய்யில் உன்னெல்லும் நட்பே. சொற்றமும் நீர்மையும் தீர்ந்து நான் செய்த குற்றமும் குணமாக கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலிய குறித்திடாத என்னையே அன்பர கலந்த அன்புடை நட்பே. பிணக்கும் பேதமும் பேயுல கோப்புகள் கணக்கும் தீர்த்தனை கலந்தருள் நட்பே.
சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தெனைக் கலந்தநன் நட்பே. களைப்பறிந்தெடுத்துக் கலக்கம் தவிர்த்தெனக் கிளைப்பறிந் துதவிய என்னுயிர் உறவே. தன்னைத் தழுவுறு தரம்தெரியா தரியாய் என்னைத் தழுவிய என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கி.